ஸோ அண்ணானுடைய வசனத்தில் நான் நடித்த அந்த வயசுலங்கிறது நிச்சயமாக ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான்.
விஷயம்.
அதுக்கப்புறம் வந்து கலையரசி படத்தில் அவருக்கு தங்கை ஆக்ட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அன்றைக்கி ஒரே ஒரு ஆம்பளை யாருன்னாக்கா சோ ஒண்டி தான். ஸோ அன்றைக்கி வந்து சாப்பாடுனுடைய மெனு கூட வந்து அவங்க தான் வந்து சொன்னது. சோ
யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது அறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், puratchi thalaivi, இந்த மூணு சிஎம் கூட நீங்க நடிச்சிருக்கீங்க அவங்களுடைய படங்கள்ல. அதை நீங்க இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
இப்போ நிஜமாவே ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு அவங்க வந்து பார்த்தது. ஏன்னா அண்ணா அவர்களுடைய இதுதான் நான் குழந்தையில் ஆக்ட் பண்ணது. அதுக்கப்புறம் அவர் இல்லை, காதல் ஜோதின்ற படம் அது அவர் அவருடைய கதை. அது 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 வந்து அவங்க மகன் எடுத்தார்.
ம்
அதுக்கப்புறம் நான் நடித்தேன் நான். ஆனால் அண்ணா இருக்கும்போது நான் பணியாற்றின படம் வந்து எதுனாக்கா சொர்க்கவாசல் தான், சின்ன வயசு தான்.
சொர்க்கவாசல்.
ஆனால் அண்ணா அவர்கள் வந்து நிறைய இதுக்கெல்லாம் வந்து எனக்கு பரிசு கொடுத்துருக்காரு. நூறாவது நாள் விழாக்கெல்லாம் எனக்கு நிறைய படங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ப்ரிவியூ ஷோ போடுவோம். அப்போல்லாம் தலைவர்கள்லாம் கூப்பிட்டு தனியாக காமராஜர் கூட வந்திருக்காரு. ஊட்டி வரை ஒரு வந்து காமராஜர் பார்த்தார். ஏன்னா அவர் சாதாரணமாக ரொம்ப சீரியஸாக இருப்பார், ரொம்ப ரசிப்பார்.
ஆஹா.
ஆனால் ரொம்ப சீரியஸாக தான் இது பண்ணுவார். இது ரொம்ப கலகலப்பாக இருக்க மாட்டார். ஆனாலும் ஊட்டி வரை உறவில் என்னுடைய இது நாகேஷ் இதுவும் பார்த்து சிரித்தார். அவரே லேசாக சிரித்தார். அப்புறம் படம்லாம் முடிஞ்ச அப்புறம் அதை பற்றி பேசினார், இந்த மாதிரி முக்கியமான. அதே மாதிரி அண்ணா அவர்களும் வந்து பேசினாங்க. ஸோ அண்ணானுடைய வசனத்தில் நான் நடித்த அந்த வயசுலங்கிறது நிச்சயமாக ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான்.
விஷயம்.
புரட்சி தலைவர் ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் இன்றைக்கி மட்டும் இல்லை, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி அவருடைய பேர் இருக்கும். நாங்கள் கூட சும்மா பக்கத்தில் நின்னுன்னு சொன்னால் கூட போகிறோம். இன்றைக்கி மக்கள் வந்து உடனே கூட்டம் கூடி நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்களா, நீங்கள் அவர் கூடவே பேசினீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, இப்படிலாம் கேட்குறாங்க.
பெருமை.
ஸோ நான் நடித்ததுன்றது வந்து எனக்கு வந்து எல்லா காலகட்டத்துலேயும் கிடச்சிது. மாட்டுக்கார வேலன், நல்ல நேரம், இந்த மாதிரி அவரோடு இருக்கிற சீன்ஸ் வந்து எனக்கு நல்ல இதெல்லாம் கிடச்சிது. ஸோ அதனால் அது jayalalitha மேடம் வந்து அவங்களது வந்து puratchi thalaivi வந்து எப்படின்னாக்கா எனக்கு வந்து என்னை விட அவங்க வந்து கொஞ்சம் வயசு சின்னவங்க தான் அவங்க.
ஆஹா.
இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு தங்கையாவோ இல்லை ஒரு ஃப்ரெண்டாவோ இந்த மாதிரிலாம் ஒரு ஈஸியாக நடித்து நாங்கள் எல்லோரும் ஒன்றா டான்ஸ் பண்ணி அந்த இதில் பார்த்தீங்கன்னா கூட பொம்மலாட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூட மயக்கத்தை தந்தவன் யாரடின்னு ஒரு சாங் இருக்கும். அதில் நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஆசையாக, நாங்கள் சிஸ்டர்ஸ் தான் அந்த படத்தில், ரொம்ப ஆசையாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மூணு இதுவும் வந்து எனக்கு வந்து பெருமை மட்டும் இல்லை, மன சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
shooting spot ல அவங்களுடைய தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியத்துக்கு ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கா? நீங்க நேர்ல பார்த்திருக்கீங்களா?
நேரில் வந்து எங்களுக்கு என்ன, எங்களுக்கு கொஞ்சம் வந்து ப்ரொடெக்ஷன்லாம் கொடுப்பாங்கல்ல நாங்கள் லேடிஸ்னு. ஒரே ஒரு தடவை வந்து இதில் நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னாக்கா, மைசூரில் வந்து ஒரு படம், அந்த படத்துக்கு இவங்க பிஆர் பந்துலு படம் போனாங்க.
ஆமா
அங்கே வந்து என்னமோ அந்த கன்னடக்காரர்கள் வந்து ஏதோ இது பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு இவங்க தைரியமாக உட்காந்து ஜெமினி கணேசன் கூட சொன்னாராம், வேண்டாம் நீங்கள் உள்ளே வந்துடுங்க, வேண்டாம் மேக்கப் ரூமுக்கு வந்துருங்க, அவங்க ரொம்ப இதுவாக நிறைய பேர் வந்து ரொம்ப கலாட்டா பண்ணுறதுக்குன்னே வந்திருக்காங்க, அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இருக்க வேணாம்னு. இருக்கட்டுமே, இருந்தால் என்ன, நம்ம எடுத்து சொல்ல வேண்டியதை நம்ம தீர்மானம், ஏன் நம்ம மறைஞ்சு போனால் தான் அவங்க இன்னும் அதிகமாக இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம எதிர்த்து என்ன காரணம், ஏன் என்னை வந்து கன்னடக்கார பொண்ணுன்னு சொல்லுன்றாங்க, நான் சொல்ல மாட்டேன், நான் தமிழ்கார பொண்ணு தான்.
ஆமா,
அந்த துணிச்சல் தைரியம் அவங்களுக்கு அது அது உண்டு. அது அது வந்து எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணிடணும், சொல்லிடணும்.
பயமே கிடையாது.
அதுதான் அவங்க எதுக்கு பயப்படுறாங்க, அவங்கள பார்த்து தான் எல்லாரும் பயந்தாங்க.
புரட்சி தலைவரை நீங்க முத முதலா எப்ப சந்திச்சீங்க?
புரட்சி தலைவரை நான் எப்போ சந்திச்சேன்னு கேட்டால் நீங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அசந்து போயிடுவீங்க. ஏன்னா நான் வந்து சென்ட்ரல் ஸ்டுடியோன்னு கோயம்புத்தூரில் தான் ஆக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அங்கே சொர்க்கவாசல்னு ஒரு படம் வந்து அறிஞர் அண்ணா.
அறிஞர் அண்ணாவுக்கு.
ஸோ அங்கே நான் ஆக்ட் பண்ணும்பொழுது அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து ஏ காசிலிங்கம்னு அவர் தான். அது என்னை வந்து புரட்சி தலைவர்கிட்ட அங்கே பக்கத்தில் நாம் படம் நடந்துகிட்டு இருந்தப்போ shooting நடந்தது, அதுக்கு டைரக்டர் இவர் தான், காசிலிங்கம் அவர்கள் தான். விஎன் ஜானகி அம்மாவும் அங்கே அன்றைக்கி இருந்தாங்க. ஸோ அதனால் அங்கே போயிருக்கும் பொழுது இதுதான் இந்த குழந்தை தான் வந்து ஆக்ட் பண்ணுறது, அண்ணாக்கு வந்து ரொம்ப பிடித்தமான குழந்தை இது அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஆஹா,
நான் எப்படி பிரமிப்பாக பார்த்துட்டு இருந்தேன் புரட்சி தலைவரை. ஏன்னா எங்கள் பாட்டிலாம் கூட வந்தாங்க இப்போ வீட்டில் பெரியவங்களாம், அவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது இல்லையா அப்போ அந்த வயசில்.
தெரியாது.
அதுதான் நான் முதல் முதல்ல சந்தித்ததுனாக்கா எனக்கு அவர் வந்து புரட்சி தலைவராகவோ எம்ஜிஆரோ எனக்கு தெரியல. எல்லாரும் சொல்கிற உடனே சரி shooting இல் யாரோ பார்க்குறோம் நம்ம ஒரு ஆக்ட் பண்ணுறவரோ அப்படி தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நிறைய இதில் வந்து அவருடைய இதுக்கெல்லாம் நாங்கள் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம் நான். அதுக்கப்புறம் வந்து கலையரசி படத்தில் அவருக்கு தங்கை ஆக்ட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு எனக்கு அப்பேற்பட்ட ஒரு இது கிடச்சி. ஏன்னா சின்ன வயசில் நான் குழந்தையா ஆக்ட் பண்ணுற காலத்தில் வந்து அவருடைய படங்கள் எனக்கு ஜூனியர் ஹீரோயினாக கிடைக்கிற வாய்ப்பே கிடைக்கல அந்த அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நான் வந்து ஏவிஎம்மில் கூட நான் ஆக்ட் பண்ணல, வீரத்திருமகன் கூட ஆக்ட் பண்ணல. எனக்கு ஒரு பதிமூணு வயசு இருக்கும். அப்போ தான் நான் வந்து கலையரசியில் அவருக்கு தங்கையா என்னை போட சொன்னதே வந்து புரட்சி தலைவர் தான்.
ஆஹா, புரட்சி தலைவர் தான்.
புரட்சி தலைவர் தான் எனக்கு சிபாரிசு பண்ணி இந்த மாதிரி sachu போடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காரு, என்னுடைய நடிப்பெல்லாம் பார்த்துருக்காரு, அவருக்கு தெரியும். ஸோ அந்த இதில் வந்து எனக்கு வந்து அவர் சிபாரிசு பண்ணார். அப்போ எனக்கு வந்து ரொம்ப இஷ்டம். எனக்கு அவர் படங்கள்னாக்கா அப்படி பிடிக்கும் எனக்கு. அது எல்லா ஃபோட்டோக்கிட்ட எல்லாமே வீட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன், அவருடைய படங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சுருப்பேன் சார். ஸோ அப்போ வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சுது யார் என்னன்றது. முதல்ல அறிமுகம் வந்து எனக்கு ஒன்று.
அம்மாவுடைய படிப்பு, நடிப்பு, அரசியல், விளையாட்டு இதோடு மட்டும் இல்லாம நல்லா அவங்க பாடக்கூடியவங்க, டான்ஸ் ஆடக்கூடியவங்க, இவ்வளோ திறமை இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை நீங்க பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
நிஜமாக அவங்க வந்து எதுலேயுமே அவங்க விட்டு கொடுத்ததில்லை. எதையுமே இது முடியாதுன்னு சொல்லி சொன்னது. நீங்கள் அரசியலாக இருக்கட்டும், நடிப்புலையாக இருக்கட்டும், எதில் வேணால் எடுத்துங்க நீங்கள். அது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு ஃபைட்டிங், அது உள்ள உள்ளுக்குள்ளது. அந்த அளவுக்கு திறமையும் உண்டு. கான்சன்ட்ரேஷன், முதல்ல கான்சன்ட்ரேஷன் வந்து அவங்களுக்கு நல்லா அதில் உண்டு. அவங்க இல்லைன்னாக்கா இந்த அளவுக்கு இது பண்ண முடியாது. அவங்க எதையுமே ஈஸியாக விட்டுற மாட்டாங்க. அவங்க அவங்க கான்வெண்ட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டாக்கா ஃபஸ்ட்டு எழுந்துருவாங்களாம் உடனே, டக்குன்னு எழுந்து உடனே அதுக்கு உண்டான ஆன்சரை சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கூல்ஸில் இந்த இதெல்லாம் வரும் இல்லையா, அதில் போய் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சைடில் வந்து எழுந்து நின்று பேசணும் ஏதாவது மைக் கிட்டேன்னா அவங்க தான் பேசுவாங்களாம். ஸோ அந்தளவுக்கு முதல்ல இருந்தே அவங்களுக்கு மனசுக்குள்ளே அப்படி ஒரு உணர்வு, அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் அது வந்து அப்போவே இருந்திருக்கு.
ஆஹா.
அது வந்து அரசியலுக்கு வந்து ரொம்ப ஒரு உத உதவியாக இருந்தது. ஸோ அதனால் அவங்க எதையுமே வந்து அவ்வளோ ஈஸியாக நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு உடனே பதில் சொல்லக்கூடிய ரெடியாக ரெடியாக இருப்பாங்க அவங்க.
ஆமா.
எது கேட்டாலும். ஒரு தடவை நான் வந்து ஏலிசை நாடக மன்றத்தில் மெம்பர் செக்ரட்டரியாக இருந்துட்டு முதல்ல ஜிஓ அவங்கக்கிட்ட தான் வாங்கணும், போய் நேரம் வாங்கணுன்ட்டு அவங்கக்கிட்ட தான் போய் அந்த ஆர்டர் ப பேப்பர் வாங்கினேன் நான்.
ம்.
வாங்கும்போது நான் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி வந்து இயலிசை நாடக மன்றம் வந்து முன்னாடி பெண்மணிகள் யாருமே இருந்ததில்லை, செக்ரட்டரியாவோ இல்லை தலைவர்களாவோ யாருமே இருந்ததில்லை. முதல் முதல்ல இருந்தவங்க யார் தெரியுமா அப்படின்னு நான் ஆரம்பித்த உடனே ருக்மணி அருண்டேல்ட்டாங்க.
ஆஹா.
நான் வந்து முதல் வார்த்தை கூட ஆரம்பிக்கலை. யார் தெரியுமாம்மா அப்படின்னு, யார் தெரியுமாம்மான்னு ருக்மணி அருண்டேல் அப்படின்னாங்க டக்குன்னு. அவங்க எது நீங்கள் அதாவது இப்போ யாராரோ அவங்க முதலமைச்சராக இருக்கும்போது பத்து ஆஃபீஸர் வருவாங்க, பத்து தலைவர்கள் யாராக வருவாங்க, பத்து பேர் வேறு யாராக வந்து பேசுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். நான் போய் இந்த சப்ஜெக்டை எடுத்த உடனே அவங்க டக்குன்னு அந்த அந்த சப்ஜெக்டினுடைய இதை தெரிஞ்ச உடனே பாருங்கள், ஏன்னா ருக்மணி அருண்டேல்ன்றவங்க கலாட்சேத்திரால அவங்க தான் வந்து முதல் தலைவி. அதுக்கு
மெமரி பவர் ஜாஸ்தி.
மெமரி பவர் பயங்கரமாக ஜாஸ்தி அவங்களுக்கு. அவங்க அந்த மாதிரி இருந்ததுனால தான் அவங்களால வந்து இன்றைக்கி இன்றைக்கி மக்கள் வந்து நாலு வருஷம் ஆச்சுன்றாங்க. இன்றைக்கி நினைவு தினம் நாலு வருஷத்தில் வந்து மறக்கவே இல்லை யாருமே.
ஆமா.
நிச்சயமாக அவங்கள மறக்கவும் முடியாது, மறக்க மறக்கவும் முடியாது, மறக்கவும் இல்லை யாரும். ஸோ அதனால் அவங்களுடைய இது வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு திறமை. அந்த திறமை வந்து ரொம்ப எங்கேயாவது நூற்றில் ஒன்றுன்னா அந்த நூற்றில் ஒன்று இவங்க தான்.
ஆஹா. கண்டிப்பா.
பிளாக் அண்ட் ஒயிட் படம் வந்து இந்த வீடு கிரகப்பிரவேசத்தன்னைக்கு எனக்கு வந்து பரிசு கொடுக்கறதுக்காக வந்தாங்க.
ஆஹா.
அதுக்காக என் நான் சொன்னேன், என் வீடு கிரகப்பிரவேசம் நீங்கள் கண்டிப்பாக வரணுன்னாங்க. அன்றைக்கி ஏதோ shooting இருந்தது, முடிச்சுட்டு எனக்காக டைம் எடுத்துக்கிட்டு அவங்க இங்கே வந்து எனக்கு இந்த ப்ரைஸை கொடுத்துட்டு போனாங்க. அதான் அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் அந்த இது படம். அது இது வந்து நான் வந்து அவங்கள பாராட்டுறதுக்காக நான் வந்து போனது. அவங்கள முதலமைச்சரானோடனே நான் போய் இல்லை வீட்டுக்கு.
கோட்டைக்கு போனீங்க? வீட்டுக்கு.
சில சமயம் கோட்டைக்கு வர சொல்லுவாங்க, சில சமயம் வீட்டுக்கு வர சொல்லுவாங்க. நான் இது வீட்டுக்கு தான் போனது. வீட்டுக்கு போய் அங்கே கொடுத்துட்டு வந்தேன் நான். ஸோ அதனால் அதனுடைய இதுதான் இது.
அதாவது போயஸ் கார்டன்ல puratchi thalaivi amma அவங்க அவங்க கூட நடிச்ச எல்லா ஆர்டிஸ்டும் கூப்பிட்டு விருந்து வச்சாங்க. அந்த விருந்து எப்படி இருந்தது? அது கண்டிப்பா உங்க லைஃப்ல மறக்கவே முடியாது.
அதாவது என்னென்னா, அந்த விருந்து வந்து எப்படின்னாக்கா, நம்ம ஜெயா டிவி ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணாங்க.
ம்
ப்ரோக்ராம் பண்ணும் பொழுது அன்றைக்கி எல்லா ஆர்டிஸ்ட்டையும் கண்டிப்பாக அதில் வேறு என்ன தெரியுமா சொல்லிடுவாங்க இவங்க, ரொம்ப முக்கியமாக பர்சனலாக சொல்லுவாங்க அவங்க, இந்த ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டிங்களா எல்லா லிஸ்ட்டு சொல்கிறதே அவங்க தான் கூப்பிட்டு சொல்லி, அதுலேயும் மோஸ்ட் சீனியராக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கு சீட்ஸு சரியாக இருந்ததா, எங்கே போட்டாங்க, எந்த ரோ போட்டாங்க, இத்தனையும் அவங்க கேட்பாங்க. ஏன்னா அது கேட்க வேண்டிய அவங்க அவசியமே இல்லை. அவங்க கூப்பிட்டாக்கா நிச்சயமாக நாங்கள் போகாமல் இருக்கவே மாட்டோம், கண்டிப்பாக போவோம். யாராக இருந்தாலும். அஞ்சலி தேவி அம்மாலாம் ரொம்ப சீனியர், ஏன்னா அவங்க அம்மாவை விட சீனியர் அவங்க. அப்புறம் சுசீலா அம்மா, பி சுசீலா அம்மா, சவுகார் ஜானகி அம்மா, சவுகார் ஜானகி அம்மா, ஜமுனா அம்மா கூட வந்தாங்க, ஹைதராபாத்லேருந்து இதுக்காகவே வந்தாங்க.
சவுகார் ஜானகி அம்மா,
ஸோ இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சரோஜா தேவி வந்தாங்க, எல்லாருமே வந்து ஆ ஆமாம், அவர் அந்த இதுக்கு விருந்துக்கு.
so Ramasamy sir, so Ramasamy sir
இது என்னாச்சுன்னா, அன்றைக்கி அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு விருந்து கொடுக்கணும், ஏன்னா எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு, ஏன்னா அன்றைக்கி மொ முதலமைச்சராக இருக்கும்போது எல்லாருக்கும் விருந்து கொடுத்தாங்க. அன்றைக்கி அந்த இது முடிஞ்ச உடனே, பதவி ஏற்பு முடிஞ்ச உடனே கொடுத்தாங்க. பட் அன்றைக்கி ரொம்ப லேட்டாக போச்சு, எல்லாரையும் பார்க்க முடியல, அவங்களால பேச முடியல. ஏன்னா மற்ற விஐபிஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க, வெ வெளியூர்லேருந்துலாம் அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர்ஸ்லாம் வந்தாங்க இல்லையா, அதனால் அவங்க முடியல. அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, சரி கூப்பிடலான்னு நினச்சாங்க. முதல்ல ஹோட்டலில் வைக்கலாமா நினச்சாங்க. ஹோட்டலில் வச்சாக்கா அவங்களுக்கு வந்து நிறைய செக்யூரிட்டிஸ் அது ப்ராப்ளம் இருக்குது. சரி வீட்டில் கொஞ்சம் பேரை மட்டும் கூப்பிடுவோம் இப்போ, ஏன்னா வெளியூர்லேருந்து இந்த சுகுமாரிலாம் வெளியூர்லேருந்து வந்தாங்க, சரி அவங்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, கொஞ்சம் பேரை கூப்பிடணும் நாங்கள். அதுக்கப்புறம் கார்டன்லேருந்து எனக்கு தான் ஃபோன் வந்தது. அப்போ நான் மெம்பர் செக்ரட்டரியாக இருந்தேன். இந்த மாதிரி வந்து அம்மா ஆசைப்படுறாங்க, நீங்கள் தான் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லி கூட்டிகிட்டு வரணுன்னாங்க. அப்புறம் நான் எல்லாருக்கிட்டையும் சொன்னேன் இந்த மாதிரி கூப்பிட்றாங்கன்னு. அதில் என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி வீட்டில் கூப்பிட்டதுனால வந்து இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தம், நம்மளை கூப்பிடல பற்றியா, நம்மளும் அந்த காலத்தில் அவங்களோட ஆக்ட் பண்ணுமே கூப்பிடலையேன்னு.
கூப்பிடலையா அம்மா?
பட் அவங்க சொன்னாங்க, என்கிட்டயே சொன்னாங்க, எல்லாருக்கும் வருத்தம் இருக்கும், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் எல்லாரையுமே கூப்பிட்டு அந்த மாதிரி கரெக்டு செக்யூரிட்டி கியூரிட்டி எல்லா ப்ராப்ளம் இல்லாமல் நான் எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணிக்கிறேன், இப்போ மட்டும் கொஞ்சம் பேரை மட்டும் நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அன்றைக்கி ஒரே ஒரு ஆம்பளை யாருன்னாக்கா சோ ஒண்டி தான். ஸோ அன்றைக்கி வந்து சாப்பாடுனுடைய மெனு கூட வந்து அவங்க தான் வந்து சொன்னது. சோ மட்டும் சொன்னார், ஆஹா இதில் போய் பச்சை மிளகா போட்டிருக்காங்களே எதுலையோ ஒன்று கேட்டார். ஏன் சோ நீங்கள் எதுவும் குறை சொல்லாமல் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை பச்சை மிளகா எனக்கு க எனக்கு வந்து இது கரெக்டாக, வேறு யாருக்கு வந்து சச்சுக்கு போயிருக்கலான்னாரு. ஏன் நான் எனக்கு சிரித்தாங்க அதுக்கு, ஏன் சச்சுவுக்கு வந்து பச்சை மிளகா போடணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க. நான் அன்றைக்கி ரொம்ப ஜாலியாக, அதாவது நான் என்ன பார்த்தேன்னா அன்றைக்கி அவங்கள அந்த அரசியலில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அவங்களுக்கு அந்த டென்ஷனு, நிறைய அப்பாயின்மெண்ட்ஸு, அதுக்கு இது எல்லாத்தையும் விட்டுட்டு கலகலன்னு எங்களோட கொஞ்ச நேரம் அந்த அந்த கொஞ்ச நேரம் அவங்க இருந்தாங்க பாருங்கள்.
ஆஹா
எங்களுக்கு அந்த பழைய ஞாபகம், அவுடோரில் நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற அந்த பழைய ஞாபகம் எனக்கு வந்துடுது. அவங்க முகத்தில் ஒரு நல்ல பூரிப்பு, அந்த சாயலே இல்லை. அந்த அரசியலை பற்றி நாங்களும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களும் எங்ககிட்ட பேச, ஏன்னா இது வேறு விஷயம் அது. ஸோ அவங்களுக்கு அது ரொம்ப இஷ்டமாக இருந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்து கொஞ்ச நேரத்தில் அவங்க புறப்படணும் கோட்டைக்கு.
எங்களுக்கு டைம் வந்து அவ்வளோதான். பட் இருந்தாலும் அந்த டைமுக்குள்ளே அவங்க வந்து அவ்வளோ இதுவாக இருந்தாங்க.
எல்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு பகல் உணவு அப்படின்னாக்கா அது அந்த அன்னைக்கு தான்.